Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ப்ராஜெக்ட் பேஸ்டாக எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த ப்ராஜெக்ட்லேயே உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்துருப்பேன். எக்ஸ்ட்ராவாக நான் வந்து உங்களுக்கு எதுவுமே தனியாக சொல்லிக் கொடுக்காம ப்ராஜெக்ட் பேஸ்டாக வந்து இந்த இசட் இண்டெக்ஸு இது மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் பேஸ்டாக நான் சொல்லிக் கொடுத்துருப்பேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரியல் லைஃப்பில் அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை பார்த்தா தான் புரியும். நம்ம ப்ராஜெக்ட் பேஸ்டாக பண்ணுறனால நீங்கள் வந்து அப்படியே ஆன் டு கோலை நீங்கள் அப்படியே பண்ணுறனால ஃபஸ்ட்டு டைம் உங்களுக்கு வந்து இதுக்கு தான் யூஸ் பண்ணுறோன்னு தெரியும். பட் அதை கிளியராக புரியாது. பட் நம்ம அதை லைஃப் டைமில் நம்ம அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதை வந்து கிளியர் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து சில விஷயங்கள் நான் ப்ராஜெக்ட் பேஸ்டாக பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேசிக் ப்ராஜெக்ட் பண்ணாமல் ஒரு பேசிக் ஒரு அனிமேஷன் மாதிரி சின்னதாக ஒரு விஷயம் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து CSS use பண்ணி. ஸோ என்ன மாதிரி அனிமேஷன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு வெப்சைட் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் நிறைய பட்டன்ஸ் இருக்கும். நம்ம ஒரு ஒரு பட்டனை இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலரில் ஒரு மாதிரி மார்க் வருதா? ஸோ இப்போ இந்த இது இருக்குன்னா ஒரு மாதிரி வந்து கிரே கலரில் வருது பாருங்கள். உங்களுக்கு இன்னும் காட்டணும் அப்படின்னா இப்போ என்னோடய வெப்சைட்டுக்கு நான் போகிறேன். இது ஒரு பட்டன் இருக்குது மேலே, அட்மின் லாக் அவுட் அப்படின்னு இருக்குது. இப்போ நான் லாக் அவுட் மேலே மவுஸ் வச்சேன் அப்படின்னா ஒரு மாதிரி ஷேடோ மாதிரி வருது பாருங்கள். இப்போ நான் அட்மின் அப்படின்னு வச்சேன் அப்படின்னா ஒரு மாதிரி ஷேடோ மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இது ஒரு பேசிக் அனிமேஷன் மாதிரி தான் இது. நம்ம எப்போ வந்து மவுஸை அதுக்கு மேலே வந்து வைக்கிறோமோ அப்போ வந்து ஒரு மாதிரி வந்து ஷேடோ மாதிரி வருது கரெக்டாக. இதே நம்ம சில வெப்சைட்ஸில் பார்ப்போம், லிங்க்கை கிளிக் பண்ணால் ஒரு கலரில் மாறும். இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து நடக்கும் கரெக்டாக. ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு நார்மல் லிங்க் தான். இது வந்து ஒரு பட்டன் கிடையாது, இது ஒரு லிங்க் மாதிரி தான். இந்த லிங்க்கை தான் அவங்க வந்து பட்டன் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து அனிமேஷன்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு CSSல இருக்கிற பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ் தான். இதை வந்து நம்ம யார் வேணால் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போது இங்கே நான் வந்து ஒரு பேசிக் button.html அப்படின்னு சொல்லிட்டு ஒரு HTML start பண்ணிடுறேன். ஸோ தனியாக பண்ணலாம். button.html பண்ணிட்டு இப்போது வந்து CSS பண்ணிக்கலாம். ஸோ CSSக்கு வந்து அதே CSSல button.css. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இதை வந்து லிங்க் பண்ணுவோம். ஸோ இது நமக்கு தேவையில்லை, அது ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். இப்போது ஜஸ்ட் அனிமேஷன்ஸ் அப்படின்னு பண்ணிவிட்டு முதல்ல லிங்க் பண்ணலாம். ஸோ லிங்க் CSS, இதில் வந்து இது கிடையாது, CSS button.css. Okay, Button.css next ஒரு h1 tagle h1 take ஒன்று கொடுக்கலாம். இந்த இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துப்போம். ஓகேவா? So background colour red. இப்போ இதை லைவ் ஆக்கலாம், ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது நமக்கு தேவையில்லை, ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போது நம்ம ஒரு பேசிக் இந்த அனிமேஷன்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல இங்கே வந்து ஒரு ஏ டேக்கை யூஸ் பண்ணிப்பாங்க. ஏ டேக்கில் ஏதாச்சும் ஒரு லிங்க்குக்கு போகும். ஸோ இப்போ இங்கே வந்து லாகின் அப்படின்ட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இது வந்து ஒரு பட்டன் இல்லை, இது வந்து ஒரு லிங்க் அப்படின்னு நமக்கு தெரியும், கரெக்டாக? ஸோ இதை எப்படி அனிமேஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ முதல்ல என்ன பண்ணலாம், ஏ டேகை முதல்ல வந்து ஃபாண்ட் சைஸை கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம். ஸோ ஒரு 35 px, okay, maybe இன்னும் ஒரு 45 px, அப்போ தான் உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் பெருசாக தெரியும். ஓகே, ஸோ இப்போது இதில் வந்து நிறையா விஷயங்களை வந்து நம்ம வந்து பண்ணலாம். இப்போ இதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஆர்டர் உங்களுக்கு காட்டுறேன், அது என்னென்ன. முதல்ல வந்து லிங்க் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இந்த லிங்க் அப்படிங்கிறது இது வந்து ஒரு லிங்காக இருந்தால் நம்ம ஒரு விஷயத்தை பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு புரியாது, நான் ஃப்யூச்சரில் காட்டும்போது உங்களுக்கு புரியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லிங்க் அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஹாவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஹாவர் அப்படின்னா இப்போ நம்ம பார்த்தோம்ல, பட்டன் மேலே நம்ம மவுஸை கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா ஷேடோ மாதிரி ஒன்று வந்துச்சு, கரெக்டாக? ஸோ இப்படி வந்து மவுஸை வந்து அந்த லிங்க்கோ இல்லை அந்த பட்டன் மேலே வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து ஹாவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது நம்ம பண்ணும்போது உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ ஆக்டிவ் அப்படின்னா நம்ம அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நம்ம சப்போஸ் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா, இப்போ வந்து இதை நான் கிளிக் பண்ணோம்னா எனக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறுது இல்லை. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து ஆக்டிவ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? இதில் இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னா விசிட்டட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ விசிட்டட் அப்படின்னா இப்போ நான் வந்து இதை ஒரு வாட்டி கிளிக் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இது வந்து ப்ரௌனாகவே இருக்குது, because நான் வந்து ஆல்ரெடி இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு வந்து இது ப்ரௌனாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் இருக்குது. நான் இதை கமெண்ட் பண்ணிடுறேன். உங்களுக்கு நான் முதல்ல இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத காட்டுறேன். முதல்ல லிங்க் அப்படிங்கிற இது இருக்குது. ஸோ இந்த லிங்க்ங்கிறத நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம், ஏ அப்புறம் லிங்க் அப்படின்னு போடுவோம். போட்டுட்டு இதில் நம்ம என்ன வேணால் போடுவோம். ஸோ இப்போ இந்த டேக் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஏ டேக்கில் ஏதாச்சும் ஒரு லிங்க் இருந்துச்சுன்னா அந்த லிங்க்குக்கு மட்டும் நம்ம இது உள்ளே கொடுக்குற ப்ராப்பர்ட்டிஸை அப்ளை பண்ணோம். இப்போ ஏ டேக் உள்ள வேறு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ணாது. ஏ டேக் உள்ள ஏதாச்சும் ஒரு லிங்க் இருந்துச்சு அப்படின்னா இப்போ அதோட கலரை நான் வந்து பிளாக், ஓகே பிளாக்காக மாற்றுறேன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ரெஃப்ரெஷ் பண்ணலாம். ஓகே, இது ஆல்ரெடி விசிட் பண்ணிட்டோம்ல, ஸோ அதனால தான் மாறல. ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இப்போது லிங்க் விட்டுடலாம். இப்போ லிங்க் வந்து ஒரு லிங்காக இருந்தால் கொடுக்கும். இப்போ நம்ம ஹாவர் டேக்கை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஹாவர் டேக் அப்படிங்கிறது, இந்த ஹாவர் டேக் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம மவுஸை இதுக்கு மேலே கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா இதை கலரை மாற்றலாம். இப்போது கலர் அப்படின்னு போட்டு நான் வந்து என்ன கலர் மாற்றலாம், மேபி ரெட்டு பண்ணலாம். ஓகேவா? ஸோ ரெட் அப்படின்னு சேவ் பண்ணிவிட்டு இப்போ நான் மவுஸ் இதுக்கு மேலே கொண்டு போய் வச்சேன் அப்படின்னா எனக்கு ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதான் வந்து ஹாவர் டேக். இப்போ என்ன பண்ணுது, ஏங்கிற இந்த டேக் இருக்குல்ல, ஸோ ஏங்கிற இந்த டேக்கில் இது உள்ளே வந்து என்ன வேணால் இருக்கலாம். இப்போ ஈவன் வந்து இதை நம்ம வந்து H1 கூட பண்ணலாம். H1 அப்படின்னு நான் பண்ணேன் அப்படின்னா, இப்போ நான் H1ல் மவுஸை கொண்டு போய் வச்சேன்னா ரெட் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து பட்டனுக்கு மட்டும் ஒர்க் ஆகாது, எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். பட் நான் இதை வந்து ஏ டேக்கை பண்ணுறேன். ஓகேவா? இப்போ யாராச்சும் இந்த ஏங்கிற இந்த டேக்கில் என்ன வேணால் இருக்கலாம். யாராச்சும் மவுஸை வச்சாங்க அப்படின்னா அந்த ஹாவர், இதுக்கு பேர் வந்து ஹாவர், இப்படி ஹாவர் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரெட் கலரில் மாறும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ். ஸோ இந்த ஆக்டிவ்ங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த லிங்க்கை கிளிக் பண்ணும்போது அந்த கிளிக் பண்ணுற செகண்டில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது இது முடிவு பண்ணோம். இப்போ நான் வந்து கலர் வந்து இப்போது யாராச்சும் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாங்க அப்படின்னால் என்ன கலர் பண்ணலாம், ஓகே ஆரஞ்சு பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஆரஞ்சு கலர் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இப்போ நான் மேலே மவுஸ் வைக்கும்போது ரெட் கலரில் இருக்குது. இப்போ நான் அதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஆரஞ்சு ஆகுது. இப்போ நான் கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஆரஞ்சு கலர்லேயே இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஆக்டிவ். ஸோ ஆக்டிவ்ங்கிற இந்த விஷயம் பண்ணோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது அப்படின்னா வந்து விசிட்டட். ஸோ விசிட்டட் அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி லைஃப் டைமில் ஒரே ஒரு வாட்டி அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து நமக்கு வந்து ப்ரௌன் ஒரு மாதிரி வந்து பர்பிள் கலரில் இருக்குது கரெக்டாக. ஸோ அந்த விசிட்டடுங்கிறத நான் பண்ணோம். இப்போ நான் விசிட்டட் அப்படின்னு பண்ணுறேன். ஸோ விசிட்டட் உள்ள நம்ம என்ன கொடுக்கலாம், கலர் வந்து மேபி நம்ம என்ன கலர் வேணால் கொடுக்கலாம். பட் ஆல்ரெடி நிறையா கலர்ஸ் இருக்குது. க்ரீன் வேணால் கொடுத்து பார்க்கலாம், க்ரீன் கொடுத்து பார்க்கலாம். ஸோ விசிட்டட் அப்படின்னா இப்போ க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறையா விஷயங்கள் நம்ம வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ because இது ஜஸ்ட் நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் காட்டினேன். இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நம்மளோட பட்டனை நீங்கள் வந்து இன்னும் வந்து அப்போ அதிகமாக பில்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ எப்படி என்ன மாதிரி பில்ட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த பேசிக் ஏ டேகே நீங்கள் வந்து பட்டன் ஆக்கலாம். எப்படின்னா இப்போ இது வந்து ஒரு நார்மல் டெக்ஸ்ட் இல்லையா, இது ஒரு நார்மல் டெக்ஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நார்மல் டெக்ஸ்ட் தான். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் டிஸ்பிளே இன்லைன் பிளாக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ இது வந்து ஒரு பட்டன் மாதிரி மாறும். இதில் வந்து பேடிங் வந்து ஒரு 25 px போட்டேன் அப்படின்னா இப்போ நான் இதை கிளிக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பட்டன் மாதிரி மாறிடுச்சு.
ஓகேவா? ஸோ இப்போ இது உள்ள நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் கலர் வச்சுக்கலாம். ஸோ பேக்ரவுண்ட் கலர் இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், மேபி ஆரஞ்சு அப்படின்னு வைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து டெக்ஸ்ட் கலர் வந்து நான் வந்து ஒயிட் அப்படின்னு வைக்கிறேன், ஒயிட். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டெக்ஸ்ட் டெக்கரேஷன் வந்து நன் பண்ணிடுறேன். அப்படி பண்ணேன் அப்படின்னா அந்த லைன் போயிடும் எனக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்களா ஒரு மாதிரி வந்து பட்டன் மாதிரி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த பேடிங் சைஸை கூட நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். எப்படின்னா இப்போ நம்ம இங்கே போடுறது வந்து ஆல் சைட்ஸுக்கு போடுறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் இப்படி பண்ணலாம். எப்படின்னா 25 பிக்சல் 20 பிக்சல் இப்படி பண்ணீங்க அப்படின்னா இப்போ எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் இங்கே வந்து 50 பிக்சல்ஸ் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து சைடில் இப்படி சைடில் போகுது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது டாப் அண்ட் பாட்டம், செகண்ட் இருக்கிறது லெஃப்ட் அண்ட் ரைட். ஓகேவா? ஸோ எப்படி நம்ம மார்ஜினில் பண்ணுவோமோ அதே விஷயம் தான் இங்கேயும் பண்ண முடியும். இப்போ நான் இங்கே போயிட்டு 500 பிக்சல் போட்டேன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகுது. ஸோ செகண்டில் இருக்கிறது லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு, இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 25 பிக்சல் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம்க்கு. ஓகேவா? இப்போ நான் இந்த ஃபாண்ட் சைஸை கொஞ்சம் சின்னது பண்ணிட்டேன். பட்டன் ஒரு 50 பிக்சல் கொஞ்சம் நல்ல பட்டனாக தெரியறதுக்கு நம்ம பண்ணலாம். இது வந்து 15 பண்ணலாம், இது வந்து ஒரு 40 பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு நார்மல் பட்டனாக தெரியறதுக்கு பண்ணலாம். இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்டர் ரேடியஸ் பண்ணலாம். ஸோ பார்டர் ரேடியஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 25 px பண்ணிங்கன்னா பட்டன் வந்து ஒரு மாதிரி ரவுண்டாக வரும். ஸோ இந்த மாதிரி பட்டன் விஷயத்தில் நம்ம நிறையா பண்ணலாம். இப்போ ஒரு பட்டன் ரெடி ஆகிடுச்சா? இந்த பட்டனில் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ போயிட்டு இதை வந்து கிளிக் பண்ணாங்க அப்படின்னா மாறுற மாதிரி, அதாவது ஹோவர் பண்ணால் மாறுற மாதிரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஹாவர் அப்படின்னு பண்ணலாம். இப்போ ஹாவர் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா பேக்ரவுண்ட் கலர் மட்டும் என்ன மாற்றலாம், மேபி ப்ளூ கலரில் மாற்றலாமா, இல்லை ரெட் கலரில் மாற்றலாம். இப்போ நான் வந்து ஹாவர் பண்ணால் பட்டன் கலர் வந்து ரெட் கலரில் மாறுது பார்த்தீங்களா? ஸோ இதுவே நான் வந்து இன்னும் இருக்குல்ல, இப்போ இதிலே வந்து நம்ம ஆக்டிவ் இருக்குது. ஸோ இப்போ நான் இதை கிளிக் பண்ணும்போது மட்டும் எனக்கு வந்து இந்த கலர், இந்த பட்டனோட கலர் வந்து எனக்கு வந்து ப்ளூ கலரில் மாறணும் அப்படின்னு நான் பண்ணேன் அப்படின்னா, நான் ஹாவர் பண்ணால் ரெட் இருக்குது, கிளிக் பண்ணால் ப்ளூவாக மாறுது, கிளிக் பண்ணால் ப்ளூவாக மாறுது பார்த்தீங்களா? ஸோ கிளிக் பண்ணால் ப்ளூவாக மாறுது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பட்டனில் வந்து நிறையா விஷயங்களை பண்ணலாம். ஓகேவா? ஸோ பட்டனில் வந்து இப்போ நம்ம என்னோடய வெப்சைட்டில் வந்து நான் பார்த்தது வந்து ஷேடோஸ். ஸோ நான் ஹாவர் பண்ணால் ஒரு ஷேடோ வர மாதிரி வச்சுருக்கேன். நமக்கு ஷேடோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸான டாப்பிக்கில் வரும், அதுவும் சிஎஸ்எஸ் தான், சிஎஸ்எஸ் ப்ராப்பர்ட்டி தான், பட் கொஞ்சம் அட்வான்ஸான டாப்பிக்கில் வரும். ஸோ அப்போ நம்ம வந்து ஷேடோஸ் பண்ணலாம். Because வந்து இப்போ நான் ஷேடோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியாது. இப்போ நான் சிஎஸ்எஸ் ஷேடோ அப்படின்னு நான் டைப் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் ஷேடோ ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஷேடோவை உங்களுக்கு எப்படி ஒரு ஷேடோ வேணுமோ நீங்கள் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேடோ உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு எப்படி இப்படிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணிட்டு பிளர் ரேடியஸ் எப்படி வேணும், இப்படி வேணுமா, இல்லை கொஞ்சம் ஸ்ப்ளிட் இருந்தால் போதுமா, இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ இப்போ இந்த கோடு வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். பட் இப்போ நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். ஹாவர் பண்ணால் மட்டும் எனக்கு இந்த மாதிரி ஆகிற மாதிரி நான் பண்ணுறேன். இப்போ நான் ஹாவர் பண்ணால் எனக்கு ஷேடோ வருது பாருங்கள். ஸோ உங்களுக்கு தெரியுதா? இருங்க, நான் இந்த ரெட் கலர் எடுத்துடுறேன். ஸோ ரெட் கலரை நான் கமெண்ட் பண்ணிடுறேன், சேவ் பண்ணுறேன். ஹாவர் பண்ணால் மட்டும் ஷேடோ வருது பார்த்தீங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோடய வெப்சைட்டில் நான் ஷேடோவை கொஞ்சம் நான் வந்து டார்க்காக வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸ்ப்ரெட் ரேடியஸை நான் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஷேடோவை நான் டார்க்காக வச்சுருக்கேன். ஸோ ஷேடோஸை நம்ம வந்து நிறையா விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இப்போது நம்ம ஃப்யூச்சரில் நம்ம ஷேடோ நிறையா யூஸ் பண்ணுவோம். பட் இப்போது நம்ம ஜஸ்ட் ஒரு பேசிக் எக்ஸாம்பிள், இது அந்த ஷேடோ ஜென்ரேட்டரை வச்சு நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு காட்டியிருக்கேன். பார்த்தீங்களா, ஷேடோ வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஷேடோ யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக நீங்கள் ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணுறத விட நீங்கள் ஓனாக இந்த ஷேடோ எப்படி எழுதுறது அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிறது தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக காட்டினேன். இப்போ நம்ம மறுபடியும் வந்து ரெட்டாக கூட மாற்றிடலாம். ஸோ இதே விஷயம் தான் என்னோடய வெப்சைட்லேயே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் வந்து ஹாவர் பண்ணால் கொஞ்சம் நல்ல விதமாக ஷேடோ வர மாதிரி அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் கிளிக் பண்ணால் ஆரஞ்சு கலரில் லிங்க் மாற்றுற மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் அனிமேஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். இது மாதிரி வந்து 4 விஷயங்கள் இருக்குது. லிங்க்கு, ஹாவரு, ஆக்டிவ், விசிட் பண்ணால் என்ன பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ பேசிக்காக விசிட்டட் நிறையா யூஸ் பண்ண மாட்டாங்க. நமக்கு லிங்க்கும் ஹாவரும் ஆக்டிவ் தான் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் யூஸருக்கு பட்டனை கிளிக் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க.
Audio Jungle.